ஒரு காட்டில் புலியும் கரடியும் சிறந்த நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். இரண்டு பேரும் ஒரே இடத்தில் வசித்து வந்தனர். ஒரு நாள் காலை விடிந்தவுடன் புலி மட்டும் தனியாக இரை தேடக் கிளம்பியது. கரடி சிறிது நேரம் அசந்து தூங்கியது. கரடி கண் விழித்துப் பார்த்தவுடன், நான் தனியாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இரை தேடக் கிளம்பியது. போகும் வழியில் மான் பார்த்தது. என்ன கரடி நண்பா, நீ மட்டும் தனியாக வருகிறாய்? உனது நண்பன் எங்கே காணவில்லை? அவன் இன்றைக்கு காலையிலேயே கிளம்பிவிட்டான். என்னை எழுப்பவே இல்லை. சரி சரி, நீ என்ன அவரைப் போல் மாமிசமா சாப்பிடப் போகிறாய்? வெறும் காய்கறி பழங்கள்தானே? ஆமாம் ஆமாம், எனக்கு நேரமாகிறது, பசி எடுக்குது, நான் வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு கரடி கிளம்பியது. எதிரில் யானை குடும்பம் வந்தது. யானை சொல்லியது, கரடி நண்பா, அந்த மலை அடிவாரத்தில் இரண்டு மரத்தில் தேன் கூடு கட்டியுள்ளது. நீ சென்று பார். அப்படியா, ரொம்ப நன்றி, இப்போது சொல்கிறேன். அப்புறம் ஒரு விஷயம், அந்த இடத்தில் ஓநாய்கள் கூட்டமாக உள்ளது, பார்த்துப் போ என்றது. கரடி, நான் பார்த்துக் கொள்கிறேன். மலை அடிவாரத்துக்கு அருகில் நடந்து சென்றது. அங்கே ஓநாய் கூட்டத்தின் தலைவர். ஓநாய் சொல்லியது, நாம் எல்லோருக்கும் உணவு, ஒரு கரடி இங்குதான் வருகிறது. எல்லா ஓநாய்களும் ஒரே கூட்டமாக சேர்ந்து கொண்டன. கரடி இதை புரிந்து கொண்டது. கரடி யோசித்துக் கொண்டு ஓநாயிடம் சென்றது. வேட்டைக்காரர்கள் ஓநாயை பிடிக்க கூட்டமாக வருகின்றனர். தகவல் சொல்லவே நான் இங்கு வந்தேன். ஆஹா, அப்படியா? தகவல் சொன்னதுக்கு மிக்க நன்றி. ஓநாய் சொல்லியது, தோழர்களே, கரடிக்கு நல்ல பரிசு ஒன்று கொடுத்து அனுப்பவும், எல்லோரும் புறப்படுங்கள் என்றது. கரடி ஓ அருகிலுள்ள தேன்கூட்டை பரிசாகப் பெற்றுக் கொண்டது. கரடி உயிர் தப்பியது. இதுவே கருத்து கரடியின் புத்திசாலித்தனம்.